ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருசுந்தர வடிவேல். இப்போ எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க, ஆடி மாதம்னு ஆரம்பிச்சிட்டாலே பார்த்தீங்கன்னா கோவில் வழிபாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தொடங்கிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அம்பாள் வழிபாடு இதுல மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அது இல்லாம கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா கிராம தெய்வங்கள், காவல் தெய்வங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பூஜை செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறதும் ரொம்ப சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னாக்க ஆடிப்பூரம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல பாருங்க, திருமணம் ஆகாதவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆண்டாள் அருளிய திருப்பாவை அப்படிங்கிற விஷயத்த பாராயணம் செய்யறது மூலமாக நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஆடிப்பூரத்துல உண்டு. அதுல இருந்து தொடர்ச்சியா பார்த்தோம்னா ஆடி வெள்ளி அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த ஒரு விஷயமாக, அதுவும் நிறைய வெள்ளிக்கிழமைகள்ல பார்த்தீங்கன்னாக்க பெண்கள் அதிகமா இந்த காலகட்டத்துல வழிபாடு முறைகளை தொடர்ச்சியா செய்யறது மூலமா குடும்பத்தின் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பான மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. ஆடி மாசத்துல கூடுதலா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விஷயம். ஆடி அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு. முன்னோர் வழிபாட்டு மூலமா முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை திதி அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்துல சிறப்பாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்களை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், ஒரு சிறப்பான தெய்வ வழிபாடு அப்படின்னா என்ன விதமான தெய்வ வழிபாடு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், நட்சத்திரங்களை பற்றியும் விரிவா நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி விரிவா பார்க்குறோம். அந்த வகையில பார்த்தோம்னாக்க விருச்சிக ராசி அப்படின்னாலே காலச்சக்கரத்தின் 8வது ராசி விருச்சிக ராசி. ராசி அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் இப்ப எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த மாசத்துலலாம் 6ஆம் இடத்துல இருந்தார்.
தேவையில்லாத வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவுகளை சந்திக்க வேண்டிய காலமா இருந்துச்சு. நீங்க ஏதோ ஒரு வேலையா போவீங்க, அங்களுக்கு உங்களுக்குன்னே அங்கே ஒரு பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதே போல கடன் வாங்கிய கடனுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் பேசுறது அப்படிங்கிற ஒரு விஷயமா இருந்துச்சு. அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனை செலவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஏற்பட்டுச்சு. ஆனா இப்ப இந்த மாசத்துல ஏற்பட்டிருக்க, இந்த ஆடி மாசம் ஏற்பட்டிருக்க ஒரு விசேஷம் பார்த்தீங்கன்னாக்க என்ன நடந்திருக்குன்னா, அப்படியே 7ஆம் இடத்துல குரு பகவானோட போய் சேர்றார். தனக்காரகன் உங்க ராசிக்கு 2 குடையவனோட சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. என்னன்னா, எவ்வளவு பிரச்சனைகள் எவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் பார்த்துக்கலாம், சரியாயிடும், தன்னம்பிக்கை தைரியம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்பட்டுருச்சு. தன்னம்பிக்கை, தைரியம், நினைச்சதை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம நம்மளாலையும் முடியும், சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் இந்த காலகட்டத்துல உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு. எண்ணத்துக்கு ஏற்றா போல செயல்களும் நடக்கக்கூடிய, செயலாற்றக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படுது. அதே நேரத்துல பார்த்தோம்னா அந்த 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய உங்க ராசிநாதனோட குரு சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது, குருங்கிறவர் செவ்வாய் பிளஸ் குரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நட்பு, ரெண்டு பேரும் நட்பு கிரகங்கள். ரெண்டு நண்பர்கள் ஒன்னா 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இப்ப என்ன நடந்துருச்சுன்னா உங்க ராசிக்கு உங்களுக்கே ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சு. மனதில உடல்ல பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு போச்சு, மனசுல ஒரு தனி தில்லு வந்துருச்சு. இதுவரையும் முடங்கி இருந்த தொழில், வியாபாரம், வருமானத்திற்கான வழிகள் அனைத்தையும் எப்படி செஞ்சா அதுல சக்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு ஏற்படுது. மூத்தவங்க, வயதுல மூத்தவங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வழிகாட்டுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்க போறாங்க. அந்த வழிகாட்டுதல் மூலமா மிகப்பெரிய லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமா அந்த காலகட்டம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சனி பகவான் அங்க என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா வக்ரகதி அடைஞ்சிருக்கிறார். 4ஆம் இடத்துல ஒரு கேந்திரஸ்தானத்துல சனி பகவான் ஒரு அசுப கிரகம் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது என்ன மாதிரி பலனை தரும்னா, வண்டி வாகனங்களை மாத்துறது, இல்ல வாகன செலவுகள் புதுசா வர்றது, இது ரெண்டு விஷயம் நடக்கும். கொஞ்சம் வீடு கொஞ்சம் பழசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி பெயிண்டிங் ஒர்க் பண்றது, ரீகண்டிஷன், அதாவது திரும்ப அதை பத்தி ரெனோவேஷன் பண்றது, அப்படிப்பட்ட விஷயங்கள் செலவுகள்லாம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. குழந்தைகளுக்கான செலவு எப்படி இருக்கும், குழந்தைகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைகளை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னாக்க குழந்தைகளுக்கான கல்வி செலவு மட்டும்தான் அதிகமாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாம குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல குழந்தைகளுக்கு தனித்து ஒரு முடிவெடுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படாது. உங்களோட கைடு இல்லாம அவங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் அது கொஞ்சம் தவறாக போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா அவங்களா எடுக்கிற முடிவுகள்ல குழப்பம் ஏற்படுறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் உண்டு. அதனால படிப்பு சார்ந்த விஷயம்னா அது சார்ந்த கன்சல்டேஷனோட போறது அப்படிங்கிறது தான் ரொம்ப நல்லது. அதே நேரத்துல உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. என்ன மாதிரி கவனம் எடுத்துக்கணும்னா, பள்ளி குழந்தைகள் அப்படின்னாக்கா கொஞ்சம் விளையாட்டு, விபரீத விளையாட்டுக்களை தவிர்த்துக்கணும். அதே நேரத்துல கொஞ்சம் வயது கூட இருக்கு, காலேஜ் அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னாக்க இந்த வண்டியில தனித்து பயணம் பண்றது, இல்லை ரேஸ் ஓட்டி பார்க்கறது, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளானும் வண்டி ஓட்டி பார்க்கறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதனால பெரும் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய, அதாவது சக்கரம் சார்ந்த விஷயங்கள்ல பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. கவனம் தேவைப்படுகிறது. அடுத்து 9ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன், 10ஆம் அதிபதி 9ல, அதே நேரத்துல 7 குடையவன் 9ல இருக்காங்க. அப்ப இந்த காலகட்டத்துல என்ன நடக்குதுன்னா, தந்தை சார்ந்த உறவுகள்ல இருந்து வந்த சிக்கல்கள்லாம் தீருது. தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் எதனால தொழில் வந்து சரியில்லை, ஏன் வருமானம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆய்வு பண்ணக்கூடிய, அது சார்ந்து முதலீடு பண்ணக்கூடிய, ரீஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இந்த தொழில் சார்ந்து சக்சஸ் இல்லாம இருந்தவங்களுக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே தொழில் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, வேலை நல்லா தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. கூடுதல் முதலீடு பண்ணிக்கலாம், தொழில் வியாபாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்க வேலை பார்க்குறவங்களுக்கு அப்படிங்கன்னு பார்த்தோம்னா வேலை சார்ந்த விஷயங்கள், வேலை தளங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஒன்றும் பெருசா பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இல்லை, நல்லா இருக்குது. அடுத்து 11ஆம் இடத்து கேது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டம் தான். அதாவது இடத்தை விட்டு இடம் மாறினா ஒரு வெற்றி உண்டு. இருக்கிற இடத்திலேயே முயற்சி செஞ்சுக்கிட்டு இல்லாம கொஞ்சம் வெளிநாடு வெளியூர் சார்ந்து வேலைகளுக்கு, வேலை சார்ந்து அல்லது தொழில் சார்ந்து முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா சக்சஸ்ஃபுல்லா முடியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. இன்னொரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, தந்தையோட உடல் நலத்துல கொஞ்சம் ஆரோக்கியம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் விருச்சிக ராசிக்கு இருக்குது. விருச்சிக ராசியை பொறுத்த வகையில ஒரு நல்ல விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, அந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சூப்பரா நடந்திருக்குங்க. குரு பெயர்ச்சியால பாத்தீங்கன்னா நீங்க முதல்ல உங்க உடல் நிலையில ஒரு மாற்றம், மனநிலையில ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அடுத்து எந்த வேலையுமே நடக்கல, எதை தொட்டாலும் தடை தாமதம், ஆமா என்னால எதுவுமே செய்ய முடியல, என்ன பண்றதுன்னு தெரியல. அதாவது சில பேர்லாம் பாத்தீங்கன்னாக்க எதுக்கு இந்த வாழ்க்கை, சூசைட் பண்ணிக்குவோம், இறந்துருவோம் அப்படின்லாம் சொல்லி பேசிக்கிட்ட காலம்லாம் விருச்சிக ராசி அன்பர்கள் உண்டு. விருச்சிக ராசியை பொறுத்த வகையில இயல்பாகவே ஒரு 6 மாசத்துக்கு ஒருக்க மென்டலி டிஸ்டர்ப் ஆகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். அந்த வகையில இந்த தடவை கூடுதலா நடந்துருச்சு. ரொம்ப சிரமத்தை அனுபவிச்சிருக்கீங்க. எடுக்கிற முயற்சிகள்லாம் தோல்வி, கையில பணம் இல்லை, குடும்ப நடத்த காசு இல்லை, அதே நேரத்துல லாபமே இல்லை, லாபங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விரயமாறுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்து வந்தது. அதற்கெல்லாம் ஒரு முடிவு சொல்லும் வகையில இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகும் இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த குருமங்கள யோக அமைப்பு, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த காலகட்டத்துல இந்த மாசத்துல ஏற்பட்டிருக்கு. அப்ப இரண்டு விதமான யோக அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்திலேருந்து ஒரு மாற்றத்தை கொடுக்குது. இந்த காலகட்டத்திலேருந்து ஒரு புது முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, உங்களோட ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு விசாக நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். விசாக நட்சத்திரத்தை பொறுத்தவரை எதிலையும் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை, அது மட்டும் இல்லைங்க, மற்றவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கறது, அதே போல அந்த மதிப்பு மரியாதை எதிர்பார்க்கறது, ஆமா எதிர்பாராத உதவி செய்யறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் முன்னிலையா நிற்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல என்ன செய்யலாம் அப்படின்னா, கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா இடம் சார்ந்து கமிஷன் தொழில்கள் செய்யறவங்களுக்குலாம் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்துல இருக்கவங்களுக்குலாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னாக்க போட்டியாளர்களால் சிரமப்பட்டவங்க, வியாபாரத்துல இருந்த போட்டி, வேலையில இருந்த போட்டி, இதெல்லாம் விலகக்கூடிய காலகட்டமா இருக்குது. அடுத்து அனுசம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அனுசம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில புது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது, இந்த ஆடி ஆஃபரை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயமா நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே போல வீட்டு வேலைகள், வீட்டுக்கான தேவைகளை நிறைவு செய்யறது, சுகஸ்தான அமைப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. அதே போல முயற்சிகள் பலிதமாகக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்துல எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி உடனுக்குடனே பலனளிக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. கேட்டை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கிறோம். கேட்டை நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னாலே புத்திசாலித்தனம் ரொம்ப அதிகமா இருக்கும். கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு, கல்வியாளர்கள், சிந்தனையாளர்கள், அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆராய்ச்சியாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்துல பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதுவும் இந்த ராசியிலையும் பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில தொழில் சார்ந்து எடுக்கிற முயற்சிகள்லாம் வெற்றியடையக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல வேலைக்காக, பதவி உயர்வுக்காக, இடமாற்றத்திற்காக அப்ளை பண்ணியிருக்கவங்களுக்கெல்லாம் இடமாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பதவி உயர்வு, பணி உயர்வெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. தொழில் சார்ந்த விஷயம், நல்ல வியாபாரம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. படிப்பு சார்ந்து இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு நல்ல முன்னேற்றமான காலகட்டமாக இருக்குது. ஆமா, ஆக மொத்தத்துல இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய மாதமாக விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள்.